மக்களே மக்களே இன்றைக்கி கம்ப்ளைண்ட் ஐட்டில் பார்த்துருப்பீங்க ஆமாம் மக்களே இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம் ஆமா மக்களே சிக்கன் சுக்கா செய்கிறோம் அது வந்து சூப்பராக கிராண்ட் ஸ்டைலில் பண்ணலான்ட்டு இருக்கிறோம் இதை வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்குலாம் குழந்தைங்களாம் அப்புறம் இது தான் இந்த மாதிரி செஞ்சு கொடுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இன்னைக்கு சூப்பராக சுவையான இதாக செய்ய போகிறோம் ரொம்ப காரமாக இல்லாமல் ரொம்ப ப்ர பைசிலாம் போடாமல் அளவாக போட்டு பண்ண போகிறோம் அப்போ தான் குழந்தைங்க அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க அதனால் சிக்கனும் அதிகம் சாடக்கூடாது முடிஞ்சளவுக்கு நாட்டுக்கோழி வாங்கி கொடுங்க அதுக்காக நீங்கள் ப்ரைலர் அதிகம் வாங்கி கொடுக்காது குழந்தைங்களுக்கு ஓகேவா இப்போ நம்ம சிக்கன் சுக்கா செய்கிறதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தலாம் நான் நாட்டுக்கோழி செய்யலை நீ ப்ரைலர் கோழி தான் செய்ய போகிறேன் அதனால் நீங்கள் ஏதோ ஒரு நாள் செய்யுங்க முடிஞ்சளவு நாட்டுக்கோழி இந்த மாதிரி வாங்கி கொடுங்க ஓகேவா இப்போ நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாமா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஓகே இன்றைக்கி நம்ம இந்த சிக்கன் சுக்கா செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாமா வாங்க பார்த்துடலாம் ஓகேவா இப்போ நம்ம சிக்கன் சுக்கா செய்யறதுக்கு தேவையான முதல் பொருள் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம சிக்கன் தான் முதல்ல தேவையான பொருள் நாம் வந்து நாட்டுக்கோழியில் செஞ்சால் நல்லாயிருக்கும் முடிஞ்சாலும் நாட்டுக்கோழியில் செய்யுங்க பிரயிலுக்கோழிலாம் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க ஓகே இப்போ நம்ம ஒரு கிலோ நா கோழி எடுத்துருக்குறோம் வா ஓகேவா வாங்க நம்ம அடுத்த என்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம் மக்களே இன்றைக்கி சிக்கன் சுக்கா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் முதல்ல பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாலு வரமிளகு எடுத்துக்கோங்க அப்புறம் ஒரு ரெண்டு பட்டை நீளமான பட்டை ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க அப்புறம் ஒரு ஸ்பூனு மிளகு எடுத்துக்குங்க அப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம் அப்புறம் ரெண்டு ஸ்பூனு மல்லி எடுத்துக்கோங்க அப்புறம் ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் எடுத்துக்கோங்க அப்புறம் சோம்பு ஒரு ரெண்டு ஸ்பூ ரெண்டு ஸ்பூன் எடுத்துங்க அப்புறம் அடுத்து என்ன பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு தக்காளி எடுத்துக்கங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் இஞ்சி ஐம்பது கிராம் பூண்டு ஐம்பது கிராம் எடுத்துங்க ஓகேவா அடுத்தது பெரிய வெங்காயம் அது நல்லா பொடி பொடியாக வா நறுக்கி வச்சுக்குங்க ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்குங்க ஓகேவா அப்புறம் கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து இல்லை மூணு கொத்து எடுத்துங்க ஏன்னா கருவேப்பிலை போட்டால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும் சுக்காவுக்கு ஓகே வாங்க இன்றைக்கி நம்ம செய்ய செய்ய ஆரம்பிக்கலாமா நம்ம சிக்கன் சுக்கா செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மக்களே இப்போ நம்ம சிக்கன் சுக்கா செய்யறதுக்கு முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம் ஓகே பற்ற வச்சாச்சு இப்போ நம்ம வடைச்சட்டி வச்சுக்கலாம் இரும்பு வடை சட்டியில் செய்கிறோம் இரும்பு வடை செய்யும்போது கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும் உடம்புக்கு நல்லது இரும்பு வடை சட்டி செய்யும்போது இப்போ நம்ம இந்த மசாலா இருக்குது சொன்னால உங்களுக்கு இந்த பட்டை சோம்பு சீரகம் இது எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம் இந்த வெறும் வடைச்சடியில் போட்டு தாளிச்சிக்கிறோம் லைட்டாக தீ சண்ணாக வச்சு தாளிச்சுக்குங்க இப்போ நம்ம வடைச்சடியில் வந்து இந்த ஸ்பைசிலாம் போட்டுட்டோம் இப்போ இது வந்து லைட்டாக தீ சண்ணாக வச்சுட்டு நம்ம தாளிச்சுக்குவோம் ரொம்பவும் தாளிக்கக்கூடாது அறுபது மாதிரி ஆச்சுன்னா நம்மளுக்கு மசாலா வந்து கசுப்படிக்க ஆரம்பிச்சிடும் நம்ம அது வணக்கும் போது நம்மளுக்கு ஸ்மெல்லு வர ஆரம்பிக்கும் அப்போது நம்ம எடுத்துடலாம் இது நல்லா தாளிச்சிருக்கலாம் இந்த மாதிரி நீங்கள் நல்லா தாளிச்சுக்குங்க இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈஸியான முறையில் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு குழம்பு கொடுக்கலாம் இது பேச்சுன்னு செய்யலாம் ஈஸியான முறை சிக்கன் சுக்காக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் ஒரு ஃபங்க்ஷன்னாக கூட இருந்தாலும் சரி அளவாக செய்யணுமா இந்த மாதிரி செய்யலாம் இல்லை நிறைய செய்யணாலும் செஞ்சுக்கலாம் முறையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க சாப்பிட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன் சூப்பர்னு சொல்லாமல் கொடுக்க மாட்டாங்க அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும் இது கிராம் ஸ்டைலில் பண்ணுறோம் பாருங்கள் நல்லா வணங்கிட்டோம் அதுதான் ரொம்ப வணங்கிடக்கூடாது ரொம்ப வணங்கிச்சின்னா நம்மளுக்கு கஷ்டப்படிக்க ஆரம்பிச்சிருக்கோம் சார் ஓகே உங்களுக்கு வணக்கம் போது தெரியும் ஸ்மெல் அடிக்கும் அப்போ நம்ம எடுத்துடணும் ஓகேவா கலர் கொஞ்சம் மாறும் பார்த்து அப்படியே தெரியும் இந்த மாதிரி நீங்கள் மசாலா கொஞ்சம் சேர்த்தி போட்டு அரைச்சி இந்த மாதிரி தாளித்து அரைச்சி வச்சுருங்க அரைச்சி ஸ்டாக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ செய்யணுமோ அப்போ வந்து போட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம் வெறும் மசாலா மட்டும் அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் தக்காளி மட்டு டக்குன்னு அறுத்து உடனே பண்ணிக்கலாம் ஓகே மக்களே இப்போ நல்லா வணங்கிருச்சு பாருங்கள் நெல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போ இது நம்ம எடுத்து எடுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம் தட்டில் போட்டு வச்சு கொஞ்சம் ஆரட்டும் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வந்துக்கலாம் ஓகே மக்களே அதை வந்து மசாலா பைசி வந்து போய் அரைச்சிட்டு வந்து போயிட்டாங்க ஓகே நம்ம அடுத்தது அதுக்குள்ளே நம்ம இந்த வடைச்சட்டி வச்சு வெங்காய தக்காளியில் போட்டு தாளிச்சிடலாம் கறியை அதுக்கப்புறம் அந்த மசாலா எடுத்து கொட்டி நம்ம களைக்கலாம் இப்போ அடுப்பற்ற வச்சுக்கலாம் பற்ற வச்சுட்டு நம்ம வடைச்சட்டி வச்சுக்கலாம் ஓகே நம்ம வடை சட்டி வச்சாச்சு வடை சட்டி இப்போ கொஞ்சம் காய்கட்டும் தீ வந்து ஓரளவு வச்சுக்கலாம் இப்போ பிரச்சனை இல்லை நல்லா வடை சட்டி சூடாகட்டும் நம்மளுக்கு கை வச்சாலே தெரியும் வடை சட்டி தான் இல்லையா இப்போ நான் வந்து உங்களுக்கு ஈஸியான முறையில் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன் ஆனால் நம்ம வீடியோ வந்து லென்த்தாக தான் போகும் இது வந்து நீங்க வந்து பண்ணும்போது ஈஸியா இருக்கும் உங்களுக்கு ஓகேவா ஓ மை காட் ஓ மை காட் வட சட்டி நல்லா சூடாயிருச்சு ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கு போதும் ஐம்பது கிராம் ஊற்றினா போதும் நல்லா சூடாகும் இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு நம்ம இந்த பொடியை நறுக்கி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயம் கருவேப்பில் மூணு கொத்து அதே போட்டுக்கலாம் உங்களுக்கு அளவில் நான் போடும்போதே சொல்லிடுறேன் ஆனால் நீங்கள் அளவு இருக்குன்னு பார்த்துக்கங்க நல்லா வணங்கட்டும் நம்ம வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கலாம் ஏன்னா வெங்காயம் வணங்குறக்காக உப்பு லைட்டாக சேர்த்துக்கணும் அப்புறம் வெங்காயம் நல்லா வணங்குவோம் எப்பவுமே நீங்கள் வெங்காயம் போது கொஞ்சம் உப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் வணங்குவோம் நான் பெரிய ஸ்டாவில் செய்கிறனால சீக்கிரம் வணங்கிடுச்சு வீட்டில் செய்யும்போது வணங்குறது கொஞ்சம் லேட்டாகும் அப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்திங்க பாருங்கள் வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு பார்த்திங்களா இன்னும் கொஞ்சம் வணங்கட்டும் இப்போ நல்லா வணங்கிடுச்சு இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம்

அதனால் ஏடா தமிழ் வீடியோலாம் வரும்னு நினைக்காதீங்க ஒரு வெளியே போகிற விளாக்கில் நிறையா உற வேண்டியது இருக்குது பாருங்கள் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க மறக்காமல் பெல் பட்டனை அமுச்சிட்டுங்க மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க ஓகே நீங்கள் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன் உங்கள் பொண்ணான கையால் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க ஓகே வாங்க பாருங்கள் இஞ்சி பூ நல்லா வணக்கிடுச்சு நம்ம தக்காளி போட்டுக்கலாம் தட்டாளி போட்டாச்சு போட்டு நல்லா வணக்கிக்கலாம் டீ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு போட்டனால அது அடி பிடிக்கும் அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கும் நீங்கள் இரும்புரை சட்டியில் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஒரு சின்னதாக கூட வாங்கி வச்சுருக்கேன் எங்கள் வீட்டில் இரும்புடை சட்டி வாங்கி சமைச்சு பாருங்கள் அதில் இருக்கிற அயன் சத்து அது போக உங்களுக்கு டேஸ்ட் நல்லா கொடுக்கும் அதனால தான் நான் மேக்ஸிமம் இருமடத்தில் செய்கிறேன் நீங்களும் செய்யுங்க நல்லாயிருக்கும் ஓகே இப்போ பாருங்கள் தெரிஞ்சுங்களா நல்லா வணங்கிருச்சா இப்போ நம்ம கறியை போட்டுக்கலாம் நானே ஒரு கிலோ கோழி கறி வாங்கிட்டுருக்கிறேன் பாருங்கள் நார்மல் துண்டு தான் போட்டிருக்கேன் அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க ஓகே கறியை ஒரு கிலோ போட்டுக்கலாம் இதிலே உங்களுக்கு அளவு சொல்லிடுறேன் உங்களுக்கு வீடியோ லென்த்தாக போகும் அதனால் இதிலே அளவு சொல்லிக்கிறேன் கறி ஒரு கிலோ போட்டுக்கோங்க ஓகே கறி ஒரு கிலோ போட்டாச்சு போட்டு நல்லா வணக்கிறேன் தறியை வந்து நம்ம கீழே நல்லா வணக்கணும்னா அந்த கறி வந்து நல்லா ரோஸ்ட் மாதிரி ஆகும் அதுக்கப்புறந்தான் நம்ம மசாலா போட ஆரம்பிக்கலாம் ஓகே இப்போ நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் உப்பு வந்து தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க போடு அடுத்து வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கு ஓகே போடும் இப்போ இதை பிடிச்சி நல்லா இதை பிடிச்சி நல்லா வதக்கிக்கங்க இந்த கறி வந்து பாருங்கள் டீயில் நல்லா ரோஸ்ட் ஆகணும் வடைசத்துக்கு நல்லா வணக்கி ரோஸ்டாகணும் அந்தளவுக்கு நல்லா வணக்கம் ஓகே நல்லா வணங்குது பார்த்தீங்களா மஞ்சூள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கவேன் ஏன்னா நான் மஞ்சள் வந்து கறி போட்டு கழுவும் போது நான் மஞ்சள் சேர்க்கலை அதனால ஒன்று கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன் நீங்கள் கறி போட்டு கழுவும் போது மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துட்டிங்கன்னா கழுவி சேர்த்துக்க கழுவிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் கிருமியெல்லாம் செத்துரும் அதுக்கு தான் இந்த மஞ்சள் போடுறது மேஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த நமக்கு உணவே மருந்துதான் நேர் நிறைய பேர் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க முடிஞ்சளவுக்கு நம்ம இயற்கையான பொருளை சாப்பிடுங்க செயற்கையான பொருளை தவிர்த்துடுங்க ஓகேவா நல்லா இப்போ வதக்கிட்டுருக்குறோம் பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது ஒரு கலர் சூப்பராக இருக்குது பார்த்திங்களா இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் டீ கூட அையில் வச்சு நல்லா வதக்கிட்டு கறி வந்து கால் கால்வாக்கு வேகணும் வெந்தினா அந்த அளவு வணக்கணும் அப்போ மசாலா நல்லா ஒட்டிக்கும் நம்மளுக்கு இந்த உப்பு நல்லா கையில் வந்து ஒட்டிக்கும் ஓகேவா பாருங்கள் நல்லா வணக்கம் மக்களே இங்கே பாருங்கள் நம்ம முடிஞ்சளவு இதுலேயே வந்து வரச்சட்லேயும் நல்லா வேக வச்சிடணும் தண்ணி ஊற்றாமையே கறி ரோஸ்ட்டு மாதிரி நல்லா வெந்துடணும் வருங்க தண்ணியெலாம் அப்படியே துண்டிடணும் துண்டுச்சுனா தான் சுக்காவுக்கும் நம்மளுக்கும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றது பாருங்கதோ பாருங்க தண்ணியே ஊற்றலை பாருங்க பார்த்தீங்களா தண்ணி தனியாக இருக்கா தண்ணியில் இப்படி வந்துடணும் அப்போ தான் குக்கா செய்யறதுக்கு அருமையாக இருக்கும் கால் வாசி இந்த நம்ம பரட்டுறதையே வெந்துடணும் அப்போ தான் தண்ணியெலாம் போய் நல்லா சரி நல்லா நேச்சுரலாக நமக்கு கிடைக்கும் ஓகே பாருங்கள் இப்போவே பார்த்திங்களா கிரேவி மாதிரி ஆகிடுச்சா இன்னும் இன்னும் மசாலே போடல வெறும் மணிக்கொண்டாக போட்டுருக்கோம் ஓகே அடுத்தது நம்ம இதை கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குவோம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொஞ்ச நாளாக நல்லா வேறு வேக வைப்போம் வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மசாலா கடைசியாக போட்டுக்கலாம் ஓகே கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குவோம் கறி வேக அளவு தண்ணி போதும் மக்களே கறி முழுகிற அளவு தண்ணி ஊற்றினா போதும் ஒரு பேட் பேட்டி விட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் மூடி வைங்க இந்த கறி வெந்துடும் வெந்ததுக்கப்புறம் நமக்கு மசாலா கடைசியில் போட்டுக்கலாம் ஓகே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம் ஓகேவா அதுக்கு முன்னாடி உப்பு செக் மூடக்கூடாது கரெக்டாக இருக்குது மக்களே இப்போ இது கொஞ்சம் நேரம் வேகட்டும் பாருங்கள் நம்ம தண்ணி ஊற்றியாச்சு ஊற்றி இப்போ இருக்குதா நல்லா கொதிக்கிட்டேன் மக்களே நம்ம மூடி வைக்க வேண்டாம் அப்படியே திறந்து வைங்க அப்போ தான் தண்ணியில் நல்லா கறி வெந்து தண்ணி நல்லா சுண்டோம் மூடி வச்சிங்கன்னா தண்ணி சுண்டாது அதனால் நான் திறந்து வச்சுக்கோங்க முடிஞ்சளவு திறந்து வச்சுட்டு இன்றைக்கி கறி வேக வச்சுக்கங்க ஓகே இப்போ நல்லா வேகுதுங்க க தண்ணிலாம் நான் சுண்டணும் சுண்டனதுக்கப்புறம் நம்ம கடைசியாக மசாலா போட்டுக்கலாம் ஓகே காரின் மக்களே இப்போ ஒரு துண்டிடுச்சா இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஏதோ அரைச்சி வச்சேன் அந்த பட்டை சோம்பு அந்த ப பைசிலாம் போட்டுக்கலாம் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டணும் நல்லா பரக்கிட்டே இருக்கணும் அப்போ தான் அந்த தண்ணியில் வர தண்ணியெலாம் இஞ்சி போய் நம்மளுக்கு உக்கா கலர் கிடைக்கும் பாருங்க ஏன்னா பட்டை சோம்புலாம் ஏற்கனவே தாளிச்சு குறை இருந்தாலும் பச்சை வசம் அடிக்கும் அதனால் அந்த கறி கூட சேர்த்து நல்லா பரட்டணும் அப்போ தான் அந்த பச்சை வாடையெல்லாம் போய் பட்டை சோம்பு ஸ்மெல்லாம் போய் நம்மளுக்கு மசாலா ஸ்மெல்லு வரும் பாருங்கள் செய்து பார்த்தீங்களா பார்த்தீங்களா போட்டானே கலர் கிடைச்சிருச்சு ஓகே நல்லா அப்படியே பண்ணிக்கிட்டே இருங்க டீ சன்னாவாக வச்சுருங்க ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வத்தி கறி இது நல்லா பட்டிகிட்டே பட்டிகிட்டே இருந்தோம்னா கறி உடஞ்சிரும் போதும் அப்புறம் நான் கட்டிக்க பாருங்க மக்களே ஓ கலரை பாருங்கள் பாருங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுங்க இதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனுக்கு எதாக இருந்தாலும் சரி இந்த அளவு மட்டும் வச்சு கரெக்டாக பண்ணி கொடுத்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் தான் தமிழ் மாஸ்டர் எல்லா சமையலுக்குமே ஓகே வாங்க நம்ம நல்லா பார்ட்டிகிட்டே இருக்கலாம் ஏன்னா கருகிறோம் அதனால தான் நான் பார்த்து சொல்கிறது தண்ணி இருந்தால் இப்போ கருகாது தண்ணி இல்லாதனால இப்போ கருகிறோம் அதனால தான் அந்த இடத்துல அமுச்சிடும் அனுப்பிவிடும் ஆ பாருங்க சூப்பராக ரெடியாகிடுச்சு நம்ம பயில டச்சா நம்ம கருவேப்பழம் போட்டுக்கலாம் கொத்தமல்லி வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு போட்டு கிளறுனா நல்லாயிருக்கும் நம்மகிட்ட கொத்தமல்லி இல்லாதனால கருவேப்பிலை மட்டும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்குவோம் கொத்துமல்லி போட்டிங்கன்னா நல்லா வாசம் கொடுக்கும் நல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும் அதுதான் நம்மளுக்கு கறிக்கு வந்து ஃப்ளேவர் கொடுக்குறது ஓகே பாருங்கள் அவ்வளோதான் ரெடி ஈஸியான முறையில் பாருங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு நீங்களே கொடுக்கலாம் சுக்கா சிக்கன் சுக்கா ரெடி இதே மாதிரி ஒரு நாள் உங்களுக்கு மட்டனை செஞ்சு காட்டுறேன் ஓகே வாங்க நம்ம இதை வந்து ஒரு தட்டில் போட்டு சர்வ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் ஓகேவா பாருங்க மக்களே சூடான சுவையான சிக்கன் சுக்கா ரெடி பாருங்க உங்களுக்கு சூப்பரான பாருங்க மக்களே சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி பாருங்க நல்லா சூடாக ஆவி பறக்குதா கலரு பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்புறம் உங்கள் சமையல் தான் இனி எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க ஓகேவா இதே மாதிரி செய்யணும்னா இந்த வீடியோவை பாருங்கள் இந்த பார்த்து லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் என்ன பண்ணுவீங்கன்னா பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க ஓகே மக்களே வாங்க நம்ம சிக்கன் சுக்கா சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள் சிக்கன் சுக்கா பாருங்கள் கலரை பாருங்கள் எப்படிங்கண்ணா சும்மா வேறு லெவலுங்க டேஸ்ட்டு தான் ஐலட்டே அந்த டே பட்டை சோம்பு சீரகம் எல்லாம் சேர்ந்து அப்படியே நம்மளுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்குது பாருங்கள் சாப்பாடு கூட நம்ம தண்ணி சாம்பார் வச்சுருக்குறோம் அதுக்குமே இந்த சிக்கன் சுக்காக்குன்னு சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் தூள் அது உங்கள் வார்த்தையால் சொல்லணுமா ஓகே பாருங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் இப்போ ஒரு பீஸ் எடுத்துக்குவோம் நல்லா எலும்பு இல்லாமல் ஒரு சின்ன பீஸும் எடுத்து சோத்தில் வச்சுக்குவோம் சோத்தில் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள் வொன டேஸ்ட் மக்களே நானே நினச்சி பார்க்கல இந்த மாதிரி டேஸ்ட் வரும்னு செமையாக இருக்குது நானே எவ்வளோ செஞ்சுருக்குறேன் ஆனால் இந்த மாதிரி டேஸ்ட்டு இன்னைக்காக வந்திருக்குது அது ஏன்னா அந்த இரும்பு சட்டிக்கு செய்யும்போது சூப்பராக வந்துருக்குது பாருங்கள் பீஸ் பார்த்திங்களா பீஸ் பாருங்கள் தெரியுதா பாருங்க சாப்பிட்டு பார்க்கலாம் ஆஹா இந்த கருவாப்பிழைக்குமே இந்த பத்த சோன்குள்ள சூப்பராக இருக்குது பாப்பா எங்க பாரு பாருக்குனு பாப்பா எப்படி இருக்குது இதே மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குவியா ஓகே பாருங்க எங்கள் குழந்தைக்கு பிடிச்சிருச்சு இதே மாதிரி உங்கள் குழந்தைக்கு பிடிக்க நம்பிக்கை நான் நினைக்கிறேன் ஓகே இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிற வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் டிஎஸ்ஆர்பிட் யூடியூப் சேனல் ஓகே மக்களே பாய்